வாதம் பண்ணுறாங்க. அதை இந்த சரீரம் அழிவுக்குது, ஆனால் இந்த சரீரம் மகிமை நிலையை எடுக்க வேண்டியது அவசியம். அப்படின்னா இந்த சரீரம் மாறும் ஒழிய இந்த சரீரம் அழியாது. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க இது அழிஞ்சிரும். வேதம் சொல்லுது இந்த சரீரம் மகிமையை மகிமை நிலையை அடையக்கூடிய சரீரம். அப்படின்னா உங்கள் நம்பிக்கையும் உங்களுடைய ஆ, என்ன சொல்கிறது, ஆ, ஆ, தேவனோடு பயணம் செய்கிற அந்த அனுபவங்கள் உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போகும். If you are just believing as a, as a, as a man, human இருந்து ஆண்டவர் எனக்கு எப்போ சுகத்தை கொடுக்குறாரோ கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய ஃபெய்த்தோட.